இந்த இமேஜ்லாம் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்கேன். இதை விட ஈஸியாக கேட்க முடியாது, ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு யார் மூவினா அஜித் மூவி. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த டூ இமேஜும் ஒன் பை ஒன்னாக கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூவியோட நேம் வரும். அந்த மூவி நேம் என்னவாக இருக்கும்? நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த டூ இமேஜும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு மூவியோட நேமாக இருக்கும். அந்த மூவி நேம் என்னவாக இருக்கும்? இந்த இமேஜ்லாம் ஒன் பை ஒன்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி கனெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு மூவி நேமாக இருக்கும். இந்த மூவி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் பார்க்காம இருக்கலாம். ஸோ அப்படி கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த படத்தோட நேமை கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான கொஸ்டின் தான், சிம்பிளாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஜித் மூவி. ஸோ நீங்கள் தான் க கரெக்டாக கெஸ் பண்ணணும். அஜித் அண்டு யாருன்னா நம்ம நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மூவின்னு. இந்த இமேஜ்லாம் ஒன் பை ஒன்னாக கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மூவியோட நேம் வரும். அந்த மூவி நேம் என்னவாக இருக்கும்? இந்த மூவிலாம் பார்க்காதீங்களே இருக்க மாட்டீங்க. மறக்காமல் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த இமேஜை ஒன் பை ஒன்னாக கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு மூவி நேமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதர்வா மூவியாக இருக்கும். ஸோ அந்த நேம் மட்டும் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மூவி நேமை. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த இமேஜ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். டைம் ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும், பாஞ்சு செகண்டு தான் இருக்கும். அந்த பாஞ்சு செகண்டுக்குள்ளே கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள், இது என்ன மூவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். அதாவது உங்களுக்காகத்தான். சிம்பிளாக தான் இருக்கும், சின்ன கேம் தான். இது ஒரு மூவியோட நேம் வரும், அது என்ன மூவியாக இருக்கும். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் மூவியாக இருக்கும். ஸோ அந்த விஜய் மூவி நேமை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஈஸி தான். இது பார்த்தீங்கன்னா அதர்வா மூவியாக இருக்கும். இந்த இமேஜை ஒன் பை ஒன்னாக கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா தமிழ்லேயும் இருக்கலாம், இங்கிலீஷ்லேயும் இருக்கலாம். அது நீங்கள் தான் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணணும். ஸோ அப்படி கரெக்டாக கெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு மூவி நேம் வரும். அது என்ன மூவியாக இருக்கும். அந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள்.